எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் arisi maavu கோலப்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நான் ரேஷன் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசியும் செய்யலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாகவும் மிக்சியில் ஆட் பண்ணி அரைச்சிக்கிறேன். நான் சின்ன ஜாடியில் ஆட் பண்ணதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு தடவை போட்டுக்கிறேன். இதே பெரிய ஜாடியில் ஆட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஒரே தடவை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறலாம். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா எப்போ தேவைப்படுதோ அப்போ தண்ணியில் கரைச்சி ஈஸியாக கோலம் போட்டுடலாம். கடையில் மாவு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப நல்லது, வீட்டுக்கும் மங்களத்தன்மையாக இருக்கும். இப்போ நான் அதை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். சொர சொரன்னு இல்லாமல் கொஞ்சம் சைனிங்காக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து நான் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம வெயிலில் தான் காய வைக்க போகிறோம். அதனால் நல்ல வெயில் அடிச்சிச்சுன்னா ரெண்டு மணி நேரத்தில் வேகமாக காஞ்சிரும். வெயிலை பொறுத்து காயிறது. இப்போ நான் இதை கிண்ணத்தில் மாற்றிட்டு இதை கொண்டு போய் வெயிலில் வைக்க போகிறேன். இப்போ ரெண்டாவது மீதி இருந்த அரிசியையும் அதே மாதிரி போட்டு அரைச்சிட்டு மொத்தத்தையும் கொண்டு போய் நல்லா வெயில் அடிக்கிறப்ப வைக்கணும். நிழலில் வச்சும் காய வைக்கலாம், ஆனால் நாளாகும். வெயிலில் வச்சோம்னா உடனே காஞ்சிரும். இப்போ பாருங்கள், நான் வெயிலில் காய வச்சுருக்கேன். இது ஒரு மணி நேரத்துலேயேவோ நல்லா திருப்பி போடுற அளவுக்கு காஞ்சிரும். நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வச்சிங்கன்னா மொறு மொறுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் இதை கொண்டு போய் கட்டி கட்டியாகவும் வச்சுக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் ஆக்கி கூட ஒரு பவுலில் போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இது காஞ்சிருச்சு. வெயில் நல்லா அடித்ததுனால காஞ்சிருச்சு. இப்படி எடுத்தோம்னா நம்ம என்ன ஷேப்பில் வச்சோமோ அந்த மாதிரி வந்து பக்கு பக்கா தனியாக வந்துடும். நான் ஒரு டம்ளர் அரிசி போட்டதுனால எனக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. நீங்கள் அரிசி எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நிறைய வரும். இப்போ இதை நம்ம வந்து ஒரு சின்ன க பவுலில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றினோம்னா தண்ணியாக ஆயிரும். அப்போ போடுறப்ப வந்து சேப் வராது. நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கத அதில் சேர்த்து கரைச்சிட்டு துணி இருந்தாலும் சரி, இல்லைன்னா பஞ்சு வச்சு அதை தொட்டு தொட்டு நம்ம என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கோலம் போட்டுக்கிடலாம். நம்ம மெல்லிசாக போடணும்னா அதுக்கேற்ற மாதிரி போடணும், தடிமனாக போடணும்னா அதுக்கேற்ற மாதிரி பட்டையாகவும் போட்டுக்கிடலாம். நான் இப்போ கிச்சனில் தான் போடுறேன்.
கொஞ்சம் கனமாகவே போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். போடுறப்ப வந்து நமக்கு போட்டதுக்கான தடம் தெரியாது, ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் காய வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா தெரியும். இப்போ நான் உங்களுக்காக ஒரு நாலு ஃப்ளவர் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். போடுறப்ப ஒன்றும் தெரியாத மாதிரி தான் இருக்கும். இது போட்டு முடித்தாதான் நல்லாயிருக்கும். இதில் கலர் ஆட் பண்ணோம்னாலும் நம்ம அரிசியை அரைச்சோம் இல்லையா, அதை தனியாக பவுலில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு எந்த கலர் ஆட் பண்ணணுமோ அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க கலரையே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம food colour orange, yellow add பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நீல கலருக்கு நம்ம துணிக்கு போடுற நீலம் ஆட் பண்ணிக்கலாம். நான் எந்த கலரும் ஆட் பண்ணலை, ஒயிட்டாக தான் செஞ்சுருக்கேன். ஒயிட்டாக இருந்தாலே நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து நடுவில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம் கோலம் போட்டு. அரிசி மாவில் கோலம் போடுறப்ப நல்லா இருக்கும். எறும்புகள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லது. நம்ம போடுற கோல மாவு வந்து நாலு உயிர்கள் சாப்பிட்டா நமக்கும் நல்லது. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு நாலஞ்சு ஃப்ளவர் மட்டும் போட்டு காமிக்கிறேன். போடுறப்ப வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி தான் இருக்கும். இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா காஞ்சிரும். அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எங்கே வேணுமோ அங்கே போட்டுக்கலாம். கடையில் கோல மாவு வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலையே ஈஸியாக வந்து அரிசி மாவு வச்சு இப்படி ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டோம்னா தேவைப்படுறப்ப தண்ணி ஊற்றி கலக்கி இந்த மாதிரி போட்டுக்கிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஷேப் போடணும் அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ போட்டு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள் எப்படி காஞ்சிருச்சுன்னு. இதை வந்து நம்ம தொடச்சோம்னா போகாது, தண்ணி வச்சு தொடச்சாதான் போகும், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.